டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இரண்டு நண்பர்கள், நண்பர்கள் என்று சொல்ல முடியாது, அருகருகே உள்ள வீடுகளிலே வசிப்பவர்கள். பாடசாலை காலத்திலே ஒருவரை ஒருவர் நட்பாக பழகவில்லை. அந்த நட்பாக பழகாததற்கு ஒரு காரணம், இந்த நண்பர்களுக்கு இடையிலே ஒரு வேறுபாடு இருந்தது. ஒருவர் பொருளாதார ரீதியிலே மிகவும் வசதியானவர், மற்றவர் கொஞ்சம் வசதி குறைவானவர். இந்த வசதி குறைவானவர் என்ன யோசித்தார் என்று சொன்னால், அந்த பொருளாதார ரீதியிலே வசதியானவன் தான் நட்புடன் பழக முயற்சி செய்தால் ஒருவேளை தன்னை புறக்கணித்து விடுவானோ என்கின்ற எண்ணத்துடன் அவருடன் அவர் பழகவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்களாக அவர்கள் பாடசாலையிலே கல்வி கற்கிறார்கள், அருகருகே உள்ள வீடுகளிலே வசிக்கிறார்கள். இருவரும் ஒருவர் ஒருவர் பேசிக்கொண்டது கிடையாது. பாதையிலே தெருக்களிலே ஒருவர் ஒருவர் பார்க்கும் பொழுது ஒரு தலையாட்டுவது, ஒரு புன்னகைப்பது, அத்துடனேயே அந்த நட்பு நிறைவடைந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இருவருமே பாடசாலை கல்வியை நிறைவு செய்து ஒவ்வொரு இடங்களுக்கு மேற்படிப்புகளுக்காக சென்று விட்டார்கள். மேற்படிப்புகளை நிறைவு செய்து ஒவ்வொரு இடங்களிலே மிகப்பெரிய பதவிகளிலே பணியாற்ற தொடங்கிவிட்டார்கள். இருவரும் கிட்டத்தட்ட ஒருவரை ஒருவர் மறந்தே போய்விட்டார்கள். அருகருகே வீட்டிலிருந்தும் கூட ஒரு பத்து வருடமாக தாங்கள் ஒருவரை ஒருவர் பழகவில்லை என்கின்ற எண்ணம் சில வேளைகளிலே இருவருக்கும் ஏற்படுவதும் உண்டு. இவ்வாறு இருக்கையிலே ஒரு முப்பது முப்பத்தைந்து வருடங்கள் சென்றிருக்கும். இவர்கள் இருவரும் எதிர்பாராத விதமாக மீண்டும் தங்களுடைய பாடசாலையிலே சந்திக்க வேண்டி ஏற்பட்டது. பாடசாலையிலே பழைய மாணவர்கள் ஒன்றாக சந்திக்கின்ற வழக்கம் அண்மை காலங்களில் ஏற்பட்டிருக்கின்றது. அவ்வாறாக ஒரு சந்தர்ப்பத்திலே அவர்கள் இருவரும் தாங்கள் கற்ற பாடசாலையிலே ஒருவரை ஒருவர் சந்திக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஐம்பது வயதை இருவருமே நெருங்கிவிட்டார்கள். இருவருமே இப்பொழுது ஒரு மனப்பக்குவம் அடைந்த நிலையிலே இருக்கிறார்கள். ஒருவரை ஒருவர் பார்த்ததுமே மிக்க மகிழ்ச்சியுடன் இருவரும் கட்டி தழுவி பேசிக்கொள்கிறார்கள். தங்களுடைய நட்புகளை பரிமாறிக்கொள்கிறார்கள். தங்களுடைய கடந்த காலங்களை பரிமாறிக்கொள்கிறார்கள். சிறிது நேரம் சென்று ஒரு ஒரு மணத்தியாலம் ரெண்டு மணத்தியாலம் சென்ற பின்னர் தாங்கள் அருகருகே வீடுகளிலே வசித்தும் கூட ஒருவரை ஒருவர் நட்புடன் பழகாத விடயங்களையும் சொல்லி சிரித்துக் கொள்கிறார்கள். இவ்வாறு இருக்கையிலே அந்த நான் ஆரம்பத்தில் சொன்ன அந்த பொருளாதார வசதி மிக்க அந்த மனிதன் சொல்கின்றார், நான் பாடசாலைகளிலே கல்வி கற்கின்ற காலங்களிலே உன்னுடன் கதைக்க வேண்டும், பழக வேண்டும் என்று நான் இத்தனை தூரம் ஆவல் கொண்டிருந்தேன். ஆனால் நீ ஒரு நாள் கூட என்னுடன் கதைக்கவில்லை என்று. அதற்கு மற்றவர் சொல்கின்றார், நான் பாடசாலையிலே படிக்கின்ற காலங்களிலே பக்கத்து வீட்டிலே நீ இருக்கிறாய், உன்னுடன் பழக வேண்டும், நட்பு பாராட்ட வேண்டும் என்று நான் எத்தனையோ முறை ஆசைப்பட்டிருக்கின்றேன். ஆனால் ஒரு நாள் கூட அது நடக்கவில்லை என்று சொல்லி.
இருவருமே இப்பொழுதுதான் அந்த உண்மை நிலையை புரிந்து கொள்கிறார்கள். ஒருவர் ஒருவர் பழக வேண்டும், கதைக்க வேண்டும், நட்பாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இருவருக்குமே இருந்திருக்கின்றது. ஆனால் இருவருக்கும் இடையிலே ஒரு மாயத்திரை அதை தடுத்திருக்கின்றது. இப்பொழுது ஒரு ஒரு மெச்சுவர்ட்டான வயது, ஒரு ஒரு நல்ல வயதை அடைந்து ஒரு அனுபவம் மிக்க வயதை அடைந்த பின்னர் இருவரும் சந்தித்த பொழுது அந்த மாயத்திரை விலகி மிகுந்த நட்புடன் இருவரும் பழகினார்கள். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். எம்மில் பலரும் அப்படித்தான். மற்றவர்களை பார்த்ததும் அவர்கள் எங்களை விட பெரியவர்களோ அல்லது அவர்கள் எங்களை புறக்கணித்து விடுவார்களோ என்று நாங்களே ஒரு மாயத்திரையை அவர்களுக்கும் எங்களுக்கும் இடையிலே போட்டுக்கொண்டு அவர்களுடன் பழகாமல் கதைக்காமல் இருந்து விடுகின்றோம் என்கின்ற பாடத்தைத்தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.